ரொம்ப காஸ்ட்லியான கேக் கடை.
இந்த இடத்துல நிறைய பெரிய பெரிய வீடா இருக்குல்ல? என்னது
என்னதுமா இது? The house of which.
இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஆமா, வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
Shinchan வேணாம், போகாத.
வாங்க வாங்க, உங்களை வரவேற்கிறோம்.
Shinchan,
நாங்க வந்துட்டோம். ஏன்னா நிறைய கேக் இருக்கு.
Shinchan மரியாதை வெளியில வர போறியா இல்லையா?
உள்ள வரலாம் மேடம்.
சுவையா இருக்கும்.
ஆமா ஆமா, பார்த்தாலே தெரியுது எவ்வளவு காஸ்ட்லியா இருக்கு. இது பாக்கிறதுக்கு நல்லா இருந்தாலும் இதை என்னால வாங்க முடியாதே.
மேடம், அத நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணலாமா?
அச்சச்சோ, நாங்க டேயா குக்கி உனக்காகவே நான் இதை கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடு. எடுத்துக்கோ.
அப்படியா? ரொம்ப thanks madam, நல்லா இருக்கு.
உனக்கும் ஒண்ணு கொடுக்குறேன்.
ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கு காரணம் நாங்க சிறந்த பட்டரையும் மாவையும் தேர்ந்தெடுக்கிறோம்.
எங்க அம்மா இப்படிதான் டயட் டயட்னு சொல்லுவாங்க, ஆனா நல்லா வெளுத்து கட்டுவாங்க. உங்ககிட்ட தான்
சாப்பிடக்கூடாது, அதனால வாங்க முடியாது.
புரியுது மேடம், புரியுது. இருந்தாலும் இது ஒரு நாள்.
அது விட மாட்டாங்க போல இருக்கே, இவங்க கிட்ட பேச்சே கொடுக்க கூடாது. அதுவும் கரெக்ட் தான். Shinchan
சரி, நம்ம அப்பாவுக்கு ஏதாவது வாங்கிட்டு போலாமாமா? என்ன சொல்றீங்க?
ஆண்களுக்கு இந்த சாக்லேட் கேக் ரொம்ப
எனக்கும் பிடிக்கும்.
நல்லா மாட்டிக்கிட்ட போல இருக்கே. விலை எது கம்மியா இருக்கோ அதை வாங்கிட்டு போயிடலாம்.
கொடுக்குறோம் மேடம். 2 கிரீம் பஃப் வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி.
எனக்கு இந்த பழங்கள் வச்சது வேணும், வாங்கி தாங்கம்மா.
விட மாட்டேங்கிறானே.
உங்களுக்கு டாட்டூ
ஒண்ணு வேணுமா?
அவ குழந்தை, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
கவலைப்படாதீங்க, அவங்களுக்கும் ஒண்ணு இருக்கு. இதோ உங்களுக்கு பம்கின் புட்டிங் இருக்கு.
போதுங்க.
அம்மா, உங்களுக்கு தேவையானதும் வாங்கிக்கோங்க. எவ்வளவு வேலை செய்யறீங்க, வாய்க்கு ருசியா ஒண்ணு.
ஆமா ஆமா, இந்த மில்க் ரீபன் கொடுங்க.
கண்டிப்பா கொடுக்குறேன் மேடம்.
இருக்கட்டும்.
அம்மா அம்மா, அதை இங்க கொடுங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
வேணாம் Shinchan, இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியானது.
அத பத்திரம். ஓகே ஆபீசர், பத்திரமா கொண்டு போகணும். கேக்கு கேக்கு, சுவையான கேக்கு, ருசியான எதுவா?
ஹீமா வரைக்கும் நான் அங்க போய் டைப்பர் மாத்திட்டு வந்துடுறேன்.
விலை குறைவான கேக்கை விட இது ரொம்ப ரொம்ப சுவையா இருக்குதே. ருசியோ ருசி. அம்மாக்கு வாங்கினது ரொம்ப நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டது யாருக்கும் தெரியாது.
நான் வந்துட்டேன் Shinchan. சரி, நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஆமா, என்ன மிட்சி, அந்த புது கேக் கடைக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமா ஆமா.
வந்துட்ட.
ஓ அப்படியா?
நிறைய நிறைய வாங்கியிருக்கோம்.
ஓ, அப்புறமா சந்திக்கிறேன். வர மிட்சி.
Okay aunty. நல்ல வேளை போயிட்டாங்க. இப்ப எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிடலாம்.
என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே.
ஓடாத, நில்லு. அதானே சொன்ன Shinchan.